Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் வந்து நடந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு சன்ரைசர்ஸோட ஹோம் கிரவுண்டான ஹைதராபாத்தில் இருக்கிற ராஜீவ்காந்தி இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட கேப்டன் கேஎல் ராகுல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த எல்எஸ்ஜி அணியால் வந்து பார்த்திங்கன்னா 20 ஓவர்களில் வந்து 165 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் கேஎல் ராகுல் வந்து 33 பந்துகளில் வந்து 29 ரன் அடித்தார். ஸோ சுமாரான இன்னிங்ஸ் வந்து ஆடினார். இதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஆயுஷ் பதோனி வந்து 50 ரன் அடித்தார். அது போக பார்த்திங்கன்னா நிக்கோலஸ் பூரன் வந்து ஒரு 48 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட ஸ்கோர் கார்டாக வந்து இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைசர்ஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வர் குமார் வந்து 2 விக்கெட்டு, கேப்டன் பேட் கமின்ஸுக்கு வந்து நேற்று பர்த்டே, அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். So run out. So இதுதான் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸோட ஸ்கோர் கார்டாக வந்து இருந்துச்சு. 165 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து முதல் இன்னிங்ஸை வந்து முடித்தாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் செய்ய வந்த சன்ரைசர்ஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்து களமிறங்கியிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே ஆட்டம் இழக்காமல் 167 ரன்களை வந்து 9.4 ஓவருக்குள்ளே அடித்து முடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு வீடியோ கேம் பார்த்த ஒரு எஃபெக்ட் தான் வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செமையான ஒரு மேட்சாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே சந்தித்த அனைத்து பந்துகளையுமே சிக்ஸரும் பவுண்ட்ரியும் தான் அடிக்க பார்த்தாங்க. ரொம்ப சில பந்துகள் தான் வந்து ஒன்ஸ் அண்ட் டூஸே போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் அண்ட் டூஸ் போச்சாங்கிறது எனக்கு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அடியை வந்து நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்லணும். சரியான ஒரு அடியாக இருந்துச்சு. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் தான் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு கேட்டுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிராவிஸ் ஹெட் 85, இவர் 89, அபிஷேக் சர்மா 75 ரன் அடிச்சிருக்காரு. ஸோ இதுதான் வந்து சன்ரைசர்ஸோட பேட்டிங் கார்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த மேட்ச் பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.